Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. இந்த நாளிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட இன்றைய வசனம் ஒன்று சாமுவேல் பத்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். அப்பொழுது கர்த்தருடைய ஆவி உன்மேல் இறங்குவார், நீ அவர்களோடே கூட தீர்க்க தரிசனம் சொல்லி வேறு மனுஷனாவாய் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமானவர்களே, எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு ஆவியின் அபிஷேகம் தீர்க்க தரிசன வரம் இல்லையே, ஆண்டவர் இன்னும் நம்மை அபிஷேகம் செய்யவில்லையே, நம்முடைய பாவங்கள் தடையாய் இருக்கிறதே என்று புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? இப்பொழுது ஆண்டவர் சமூகத்தை உண்மையாய் நோக்கி பாருங்கள். பிரியமானவர்களே, உங்களை தாழ்த்துங்கள், உங்களுடைய பாவங்களை உண்மையாய் அறிக்கை செய்து விட்டுவிடுங்கள். பிரியமானவர்களே, நீங்கள் இப்பொழுது இருக்கிற மனிதனாய் அல்ல, வேறு மனிதனாய் மாற்றப்படுவீர்கள். இது நிச்சயம். பாவங்கள் உங்கள் கண்களுக்கு மறைக்கப்படும், பரிசுத்தமாவீர்கள். சவுலின் மேல் இறங்கின கர்த்தருடைய ஆவி உங்கள் மேலும் இறங்கும். பிரியமானவர்களே, நீங்களும் தீர்க்கதரிசனம் சொல்வீர்கள். பத்தாம் வசனத்தில் பார்க்கிறோம், தீர்க்கதரிசிகளின் கூட்டம் அவனுக்கு எதிராக வந்தது. அப்பொழுது தேவனுடைய ஆவி அவன் மேல் இறங்கினதினால் அவனும் அவர்களுக்குள்ளே தீர்க்க தரிசனம் சொன்னான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, சவுலை சாமுவேல் அபிஷேகம் பண்ணின உடனே அவன் முழுவதும் தன்னை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தான், ஆவியில் நிரப்பப்பட்டான். தீர்க்கதரிசிக்குள்ளாக சேர்ந்து இவனும் தீர்க்க தரிசனம் சொன்னான் என்று சொல்லி பார்க்கிறோம். நீங்களும் ஆண்டவர் சமூகத்தில் உங்களை தாழ்த்தும் போது, உங்களுடைய பாவங்களை ஆண்டவருக்கு முன்பாக ஒப்பு கொடுக்கும் போது நீங்களும் ஆவியில் நிரப்பப்படுவீர்கள். பிரியமானவர்களே, நீங்களும் உங்கள் சபை ஊழியர்களோடு சேர்ந்து தீர்க்க தரிசனம் சொல்லும்படியாக ஆண்டவர் உங்களை வைப்பார், உயர்த்துவார். நீங்கள் யாருக்காக ஜெபிக்கிறீர்களோ அவர்களை குறித்து உங்கள் வாயிலிருந்து தீர்க்க தரிசனம் வரும், கண்டிப்பாய் வரும். பிரியமானவர்களே, எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீர்கள்? நீங்கள் பாவியாய் இல்லாமல் பரிசுத்தவானாய், அதாவது வேறு மனிதனாய் மாற்றப்படுவீர்கள். பிரியமானவர்களே, இனிமேல் நீங்கள் பாவிகள் அல்ல, பரிசுத்தவான்கள். கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமென்.